மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் ரெகுலராகவே ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கண்டென்ட் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அமேசிங்கான three B H K duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ப்ராப்பர்ட்டி தேடி இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல அழகான ஃப்ரண்ட் எலிவேஷன். வீடு அமைஞ்சிருக்கிறது ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா. வீட்டுக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டு சிமெண்ட் ரோடுங்க. இது வந்து நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா. நம்ம பார்க்கக்கூடிய இந்த villa individual borewell, separate compound wall, three phase E B கனெக்ஷனோட இருக்குது. நீங்கள் ரெடி டு ஆக்குப்பைல த்ரீ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வில்லாவை நேரில் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலுமே ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா தொள்ளாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்து எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. வீடு ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் பில்டிங் அப்ரூவல்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ் பர் வாஸ்து பிரகாரம் கட்டின வீடு இது. ஓகே, வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. டீ குட் ஃப்ரேமு, மெயின் டோரும் டீ குட் மெயின் டோர் தான். அப்படியே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் கொடுத்துருப்பாங்க. ஸ்டெப்புக்கு கீழே குபேரன் மூலையில் பூஜைக்கான ஒரு ஸ்பேஸும் கொடுத்துருக்குறாங்க. இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல ஸ்பேசிஸான பெரிய சைஸ் லிவிங் ஹால். வீடு நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. டைல் செலெக்ஷன், பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. குறிப்பாக லிவிங் ஹாலில் ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. இந்த வீட்டோட மெயின் அட்வான்டேஜே பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியாவும் சரி பில்டப் ஏரியாவும் சரி ரொம்ப பெருசுங்க. நார்மலாக ஒரு டூப்ளெக்ஸ் வில்லாக்கு ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டோ ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டோ அதிகபட்சம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டோ தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வீட்டோட லேண்ட் எவ்வளோ சொன்னேன், தொள்ளாயிரத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் சொன்னேன். பில்டிங் சைஸ் ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதனால ஒரு சூப்பரான வீடு இது. மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பாருங்க. கிச்சன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் கிச்சன், லாஃப்ட் செல்ஃப்லாம் தாராளமாக கொடுத்துருக்காங்க. கிச்சனில் மூணுக்கு மூணு சைஸில் பெரிய ஓப்பன் சைஸ் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்லா உங்களுக்கு எப்போவுமே வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். ஓகே, இது வரைக்கும் நாம car parking, living hall, kitchen இது மூணும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம், ஒரு பெட்ரூம் இருக்குது, அதை பார்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்குறது வந்து காமன் ரெஸ்ட் ரூமுங்க. இந்தியன் ஸ்டெப்பில் கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம் தான். லெஃப்ட் சைடில் வந்து பெட்ரூமுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் அனுப்பி வைக்கிறேன். பெட்ரூமில் பாருங்கள், ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். Loft, shelf, A C plug point எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பிரிக் ஒர்க்கில் கட்டின வீடுங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி கட்டின வீடு. வீட்டோட ஒர்க்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சிருச்சுங்க. வீடு உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிடலாம். பேலன்ஸ் வந்து இன்னொரு கோட் பெயிண்டிங் வந்து அடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா Guduvancheri railway station and G S T ரோட்ல இருந்து ஷார்ப்பாக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கூடுவாஞ்சேரி மேற்கு சைடில் நீலமங்கலம்ங்கிற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் கிரானைட் ஸ்டெப்ஸு, எஸ்எஸ் ஹேண்ட்ரைல் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு நியர்பைலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் school, bus stop, share auto point, medical shop, super மார்க்கெட்டுன்னு எல்லா வசதிகளுமே பக்கத்துலேயே இருக்குதுங்க.
இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் இல்லை, தண்ணியாலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஓகே, இப்போ நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்பேசிஸான பெட்ரூம்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்கும். ரெண்டு பெட்ரூம்ல இருந்தும் அசஸ் பண்ணுற மாதிரி பால்கனியும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பால்கனியுமே நல்ல பெரிய சைஸ் பால்கனிங்க. ஓகே, இப்போ நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூமுங்க. Loft, shelf, A C plug point, attach rest room இதெல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்லா உங்களுக்கு பெட்ரூம் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். ஓகே, இது வந்து ரெஸ்ட் ரூமுங்க, அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இந்த ரெஸ்ட் ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூமில் போட்டிருக்கிற டைல்ஸ் பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு அழகான டைல்ஸ் செலெக்ஷன், நல்ல டிசைனுங்க, நல்ல ப்ராப்பர் வென்டிலேஷன் இருக்குது. ஓகே, அடுத்ததாக நம்ம பால்கனி பார்க்கலாம். பால்கனி பாருங்கள், ஓப்பன் டைப்பில் விடாமல் அதுக்கு டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டைப்பில் டோர் இருக்குது. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு தான் நீங்கள் பால்கனிக்கு அசஸ் பண்ண முடியும். சேஃப்டியும் கூட. ஓகே, அடுத்ததாக தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். மூணாவது பெட்ரூம் பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடில் வந்து மூணாவது பெட்ரூம், ரைட் சைடில் பால்கனி, ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது மூணாவது பெட்ரூம். பெரிய சைஸ் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூம் தான். Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு சொல்லிடுறேங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு செவன்ட்டி செவன் லேக்ஸ், எழுபத்து ஏழு லட்சம். நெகோசியேட் பண்ணிக்கலாம். வீடு வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நெகோசியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, அடுத்ததாக இன்னும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, ஒரு பால்கனி இருக்குது, அதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் டெரஸ் தான். லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம் தான். சேம் அந்த பால்கனி மாதிரியே இந்த பால்கனிக்கும் ஓப்பன் டைப்பில் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெரிய சைஸ் பால்கனிங்க. இதான் வந்து வீட்டோட ஃப்ரண்ட் வியூவில் இருக்கக்கூடிய பால்கனி. இது நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன், பியூட்டிஃபுல்லான வீடு, ரீசனபிள் ப்ரைஸு, எல்லா ஃபெசிலிட்டியும் வீட்டுக்கு நியர்பையில் இருக்குது. அப்புறம் என்னங்க, வீடியோ பார்த்ததோடு இல்லாமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இமிடியேட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம மேலே ஓப்பன் டெரஸ் போய் பார்த்துடலாம். உங்களோட ப்ராப்பர்ட்டியும் சேலுக்கு இருக்குது, அதை விற்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். அது இண்டிவிஜுவல் வீடாக இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தனி வீடாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி டைப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பேப்பர்லாம் கிளியராக இருந்தால் போதும். நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம சேனலில் பெய்டு ப்ரொமோஷனும் இருக்குது, அல்லது நீங்களே சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நம்மக்கிட்ட இருக்கிற திறமையான மார்க்கெட்டர்ஸை வச்சு நான் உங்களுக்கு சேல் பண்ணியும் தருவேன். ஓப்பன் டெரஸில் பொறுத்த வரைக்கும் கூலிங் டைல்ஸ் தான் போட்டுருக்குறாங்க. காலம் ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே இன்னும் உங்களுக்கு பெட்ரூம் தேவைப்படுது அப்படின்னாக்கா நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த வீடு உங்களுக்கு எல்லா வகையிலையும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோட சந்திக்கிறேன். வணக்கம்.